வணக்கம் மக்களே. இன்னைக்கு பிக் பாஸ்ல அந்த கேப்டன்சி டாஸ்க்ல என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இப்ப டீட்டெயிலா நான் சொல்ல போறேன். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நம்ம சபரி வந்து பார்வதியை தள்ளி விட்டதை நம்ம பார்த்திருந்தோம். செகண்ட் ப்ரோமோ வந்தப்ப பார்வதியோட கண்ணு வீங்கி இருக்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். பார்வதியோட கண்ணு வீங்கினதுக்கு சபரி தான் காரணமாங்கிற கேள்விக்கும் பின்ன இந்த வார கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிச்சது யாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. நிறைய பேரை ஆக்சுவலா நம்ம கவனிச்சிருப்போம், ப்ரோமோ 1லயே பாருவோட கண்ணுல அந்த வீக்கம் இருந்துருந்துச்சு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, பட் நிறைய பேர் கவனிச்சிருந்தோம். ப்ரோமோ 1லயே பாருவோட கண்ணுல ஆல்ரெடி வீக்கம் இருந்துச்சு. சபரி தள்ளி விட்டு அடிபட்டு அவங்களுக்கு அந்த வீக்கம் வரல. ஆனா அவங்களுக்கு வீக்கம் வந்ததுக்கு காரணம் சபரி தான். அது எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டாஸ்கோட ரூல்ஸ் அப்படியே ஷார்ட்டா சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு, 4 பாட்டில் இருக்கு. ஆளுக்கு ஒரு பாட்டில் தான் அட் டைம் எடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி எடுத்துட்டு போகும்போது சபரி வந்து 2 பாட்டில் எடுத்துட்டு போயிட்டாரு. மீன்ஸ் அவர் ப்ராப்பரா தான் எடுத்துட்டு போயிருக்காரு. ஒன்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இன்னொன்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டாரு. இப்ப பார்த்தா பார்வதி கிட்ட ஒண்ணு, திவ்யா கிட்ட ஒண்ணு, சபரி கிட்ட 2 இருக்கு. இப்ப யாராச்சும் ஒருத்தங்க போய் இன்னொரு பாட்டில எடுத்துதான் ஆகணும். அப்படி போய் அடிச்சுக்கும் போது திவ்யா பார்வதி 2 பேரும் சபரியை டார்கெட் பண்ணி அங்கிருந்து ஒரு பாட்டில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. சபரி அதை தடுக்கிற வகையில அவரோட காலை கொஞ்சம் மேல இழுக்கும் போது அவரோட நீ வந்து பார்வதியோட கண்ணுல பட்டுருச்சு. பட்ட கையோட நம்ம பார்வதியுமே கண்ணை புடிச்சிட்டு ஐயோ வலிக்குதுன்னு சொல்லி போயிட்டாங்க. அப்ப எல்லாரும் போய் அவங்க கண்ணு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அப்பவே கொஞ்சம் வீக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நடக்கிறப்போ திவ்யா கிட்ட 2 பாட்டிலும் சபரி கிட்ட 2 பாட்டிலும் இருக்கு. அவங்க 2 பேரும் கேமை பாஸ் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. பட் கேம் பாஸ் ஆகல, டைமர் ஓடிட்டு தான் இருக்கு. பட் அவங்களா ப்ராப்பரா அங்க நின்றுட்டு இருக்காங்க. இந்த சைட் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே நம்ம பார்வதிய காம் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதியோட கண்ணு வீங்க ஆரம்பிக்குது, எல்லாருமே பாக்குறாங்க. அண்ட் பிக் பாஸும் சொல்லிட்டாரு டாக்டர் ஆன் the வேல வந்துட்டு இருக்காருன்னு சொல்லி. கரெக்டா 3 நிமிஷம் டைமிங் கொடுத்த பிக் பாஸ் 3வது நிமிஷம் ஆக போகும்போது நம்ம பார்வதி சடனா ஓடி போய் நம்ம திவ்யாவோட ஒரு பாட்டில தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு நம்ம திவ்யா கேவலமா திட்டுறாங்க, நீ ஒரு சீட்டர் காக், எப்படி நீ டக்குன்னு வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு போற, இது ஒரு கேமே இல்லைன்னு சொல்லி திட்டுறாங்க. பட் அவங்க கண்ணை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. சோ உன்னோட கண்ணு வீங்கி இருக்கு, கொஞ்சம் பாத்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப லாஸ்டா பார்வதி பண்ண அந்த 3நால டிரா ஆக வேண்டிய அந்த மேட்ச் இப்ப சபரி வந்து வின்னர்னு சொல்லி வந்திருக்கு. ஆனா இந்த மேட்சோட அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் பிக் பாஸ் ஒபிஷியலா கொடுக்கல. ஏன்னா பாதியிலேயே நம்ம பாருவுக்கு கண்ணு அடிபட்டனால இது ஒபிஷியலா முடிஞ்சுதா இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரியல. மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம பாரு பயங்கரமா உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் கண்ணுக்கு என்னாச்சு, என் கண்ணு அழகுக்கு என்னாச்சு, என் முகம் எதுவுமே யாரு பாக்குற மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கான்டாக்ட் லென்ஸ் வேற போட்டிருக்கேன், அந்த லென்ஸ் ஏதாச்சும் குத்தி என்னோட கண்ணு ஏதாச்சும் ஆயிருமானா அவங்க பயங்கரமா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்க்க போனா நமக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் அவங்க கண்ணு ரொம்ப வீங்கி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே நம்ம பார்வை அப்ரிஷியேட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ இவ்வளவு இதா அடிபட்டதுக்கு அப்புறமும் ஸ்போர்ட்டிவா போய் நீ திவ்யா கிட்ட அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்தது it was a good move அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்ரிஷியேட்டும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்ன மாதிரியே டாக்டர் வந்தாச்சு. பாருவும் உள்ள போய் இப்பதான் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு எதுவுமே இல்ல, லென்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அண்ட் she safe அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் திரும்பவும் அந்த மேட்ச் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மேட்சில் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்த சபரி பார்வதியை தள்ளி வர்ற சீன் வரப்போகுது. மேபி அந்த இதுலயுமே நம்ம சபரி தான் வின் பண்றாருன்னு நினைக்கிறேன். Because இந்த வார கேப்டன் சபரி தான். அது நமக்கு தெள்ள தெளிவா ப்ரோமோ தோலியே தெரியுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.